என்ன குழம்பு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்புங்க. பாருங்க இங்கே எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உருளை கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சிக்கன் இதெல்லாம் போட்டு இங்கே வச்சுருக்காங்க.
বাবু খাবে নিয়ে দাও।
இது பார்த்திங்கன்னா அந்த அவரைக்காய் இல்லைங்களா, அந்த பொத்தா. இது பார்த்திங்கன்னா அந்த ஹோய்லாக் சொல்லியிருந்தீங்களா, அதில் வந்து செஞ்ச பொத்தா. பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த சாப்பாடெலாம் பாரு
এই যে দেখেন,
பார்த்தீங்களாங்க எப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பாட்டி வந்து பாக்கு கட் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா.
আরে যাও না,
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா பீட்டா செஞ்சிட்ருக்காங்க. அரிசியில் வந்து சப்பாத்தி செஞ்சிட்ருக்காங்க. சப்பாத்தி செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கொழுக்கட்டை மாதிரி ஒன்று செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாங்க. அந்த ரவுண்டாக செஞ்சு கட் பண்ணி அந்த மாதிரி செஞ்சு இதில் பார்த்தீங்கன்னா இது உள்ளே வச்சு செய்வாங்க. இங்கே பார்த்தீங்களா நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, சப்பாத்தி பார்த்தீங்களா இதில் செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க பாருங்கள். இந்த பார்த்தீங்களா எப்படிலாம் இருக்குன்னு பாருங்க. இந்த வில்லேஜ் எல்லாம் எப்படி இருக்கு
হ্যাঁ,
குறோம் பாருங்க. இந்த மாதிரி சப்பாத்தியில் செஞ்சு
ও নেই বানি
பார்த்தீங்களா அந்த மூடியில் இந்த மாதிரி கட் பண்ணுவாங்க.
নাই খাসা মধ্যে ওইখানে কি সাথে জান দেখ
இதை கட் பண்ணி அதுக்குள்ளார வச்சு பார்த்தீங்கன்னா எண்ணெயில் செஞ்சு வறுத்தெடுப்பாங்க.
এটা বেস্ট।
இங்கே பார்த்தீங்களா அந்த வச்சிருக்காங்க பாருங்க, அது கூட அது சாப்பிடுவாங்க வேஸ்ட் பண்ணாம.
তাড়াতাড়ি বানাই দে, অন্য কাইটা গাড়ি থইতাছি।
তাহলে বানাবো আমি, আমি বানাইলে আর কাটা হাম না তো, হাতে খালি কালি বেরোবো।
হুম
பார்த்தீங்களாங்க
দিছি সব।
অল্প অল্প করে இந்த மாதிரி வச்சு மடிச்சு
বাবা রে।
আজকে দোস্তে।
অরুণাচল গেছিলাম না, আর্মিরা তিন তিন বোতলের মধ্যে না পানি করে নিয়ে আসে।
இந்த பாருங்க இந்த மாதிரி வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் வந்து காய வச்சிட்ருக்காங்க. எண்ணெய் காஞ்சிருச்சிங்கன்னா அது வந்து அப்படியே இது பொரிச்சு அதில் வந்து எடுத்துப்பாங்கங்க.
দড়ি বান্ধা।
சொல்லு, இங்கே பார்த்து சொல்லு, என்ன சாப்பிட்ற?
গাছের পিঠা
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? இங்கே பார்த்து சொல்லு,
சூப்பர்.
இங்கே பார்த்து சொல்லு,
இங்க பாரு எப்படி
சொல்லு எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லு. இங்கே இங்கே பாரு, இங்கே வெக்கப்படுறாங்க.
சாப்பிட்டு.
அவனுக்கு வந்து இந்த பீட்டானா ரொம்ப பிடிக்குங்க. பாருங்க எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி செய்யணுங்க. செஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி வறுத்துட்டு இருக்காங்க.
இதுவுமே அரிசி மாவு தாங்க. பார்த்தீங்களா, எதுவுமே கடையில் கூட வாங்க மாட்டாங்க. இப்படி தாங்க வந்து இங்கே இங்கே எல்லாம் வந்து செய்வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட்டில். பாருங்கள், இப்படி தாங்க இருக்கும். இது வந்து இது நமக்கு கொல்லிப்பிட்டா, இது பேர் வந்து கொல்லிப்பிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ ந- பார்த்தீங்களா எவ்வளோ நுரமாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இது இல்லை நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, தெரியுதுங்களா? பாருங்கள், இப்படி தாங்க இது உள்ள வச்சு சாப்பிடுவாங்க, நல்லா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த மாவில் வந்து பிணையிறாங்க இல்லைங்களா, இதில் பார்த்தீங்கன்னா அது லாஸ்ட்டில் ஒட்டிக்கும் பாருங்கள். அதெல்லாம் வந்து சுரண்டி எடுத்து இங்கே பாருங்கள் இந்த மாதிரி இதை கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா, நம்மளாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்தால் தூக்கி வீசிடுவோம் இல்லைங்களா, சாப்பிட மாட்டோம் பாருங்கள். ஆனால் அவங்க இது கூட சாப்பிடுவாங்க. பாருங்கள், சமைச்சிட்ருக்காங்க. அங் எங்கள் வீட்டுக்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.